வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இதோ எங்கள் அருங்காட்சியகத்தில் இருக்கும் அறிவியல் காட்சிகளை கண்டு மகிழுங்கள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் முதலில் தோன்றிய மாந்தரிலிருந்து பார்ப்போம்.
அறிவியலை முதலில் கண்டுபிடித்தவர்களே நாங்கள் தான். உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசிய கருவிகளை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது நெருப்பு. இரண்டு கற்களை உரசி நெருப்பை உருவாக்கினோம்.
இப்பொழுது வெவ்வேறு நாகரிகங்களிலிருந்தும் வெவ்வேறு காலகட்டங்களிலிருந்தும் விஞ்ஞான முன்னேற்றங்களின் உதாரணங்களை காண்போம். இதோ எகிப்திய நாகரிகம்.
எனது பெயர் இமோதெப், கானோபரின் மகன். நான் எகிப்திய நாகரிகத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றி உள்ளேன். கட்டடக்கலையை வளர்ச்சி அடைய செய்ததும் மன்னன் ஜோசரோடு எகிப்திய மருத்துவத்தையும் மேம்படுத்தினேன். எனது கண்டுபிடிப்புகளை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக பாப்பிரஸ் என்கின்ற காகிதத்தாளில் எழுதி உள்ளேன்.
அடுத்ததாக அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் வருகிறார்.
நான் தான் கிரகாம் பெல். 19ஆம் நூற்றாண்டில் ஸ்கொட்டிஷ் கனடிய விஞ்ஞானி. தொலைதூரத்தில் உள்ள மக்களிடையே தகவல் தொடர்புகளை மேம்படுத்த விரும்பினேன். அதனால் தான் தொலைபேசியை கண்டுபிடித்தேன். எனது கண்டுபிடிப்பை அடிப்படையாக கொண்டு எனது நண்பர்கள் நீண்ட தூரத்தில் உள்ளவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசியை கண்டுபிடித்தனர்.
இவரைத் தொடர்ந்து கத்ரின் ஜான்சன் மற்றும் நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் சாதனைகளை அறிவோம்.
எனது பெயர் கத்தரின் ஜான்சன். நான் ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க கணிதவியலாளர். நாசாவில் வேலை செய்தேன். எனது தோழன் நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு உதவினேன்.
எனது பெயர் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஒரு அமெரிக்க விண்வெளி வீரர். அப்பல்லோ 11 பணியில் தளபதியாக இருந்தேன். எனது தோழர்களுடன் சேர்ந்து 4 நாட்களில் நிலாவுக்கு சென்றேன். 69ஆம் ஆண்டு முதன் முதலில் நிலாவில் காலடி வைத்ததில் பெருமைப்படுகிறேன்.
இறுதியாக ஔவையார் வருகிறார்.
அணுவை துளைத்து கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள். கடலை கடுகை விட சிறிதானதும் சக்தியுமானது எது? எது? அதுதான் அணு.
ஒரு புலவர் ஓர் உவமை கையாளுகிற போது அவர் மக்களுக்கு அறிந்த பொருளைத்தான் கையாள்வார். எனவே பண்டைய தமிழ் மக்கள் அணுவை பற்றி அறிந்திருந்தமை தெரிகிறது.
ஒரு நாட்டின் மரபுகளை பேணி பாதுகாப்பதில் அருங்காட்சியகத்தின் பணி மிக முக்கியமானது.
நாளைய தலைமுறைக்கு நம் வரலாற்றை சுமந்து நிற்கும் வாழும் வரலாறாக, கால பெட்டகமாக இந்த அருங்காட்சியகம் இருந்து வருகிறது.